वो राणा को लाया है, हेडली को भी लाना चाहिए था। और राणा लाया है, ये कोई बीजेपी की उपलब्धि नहीं है ना। ये यही मैं कह रहा हूं ना, 16 साल से उस बारे में।
வணக்கம். தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக தேர்தல் நடக்கக்கூடிய நாளில் ஒருவரை தூக்கிலிட வேண்டும் என்கிற ரகசிய திட்டத்தோடு மோடியும் RSSும் களத்தில் வந்திருப்பதாக இந்தியாவினுடைய ஒரு மிக முக்கியமான தலைவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். இந்தியாவே பேரதிர்ச்சியில் இருக்கிறது. அது என்ன அப்படின்னா, உங்களுக்கு தெரியும், 2 தினங்களுக்கு முன்பு மோடியினுடைய ஊடகங்கள் உட்பட இந்தியாவினுடைய பெரும்பாலான ஊடகங்கள் ஒரு நபர் இந்தியாவிற்கு கடத்தப்படுகிறார் என்கிற செய்தியை தலைப்புச் செய்தியாக ஓடவிட்டு கொண்டிருந்தார். அவர் யார் அப்படின்னு தெரியும் உங்களுக்கு. பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்ட ராணா என்று சொல்லக்கூடிய நபர். இவரை இந்தியாவிற்கு நாடு கடத்தப்பட்டிருக்கிறார். இவரை விரைவில் தூக்கிலிடப்பட வேண்டும் என்பது கட்டாயம். ஆனால் எப்போது தூக்கிலிடுவது அப்படிங்கிற ஒரு விஷயம் யார் கையில் இருக்கு? மோடியினுடைய கைகளில் இன்றைக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது சஞ்சய் ராவத் என்று சொல்லக்கூடிய மகாராஷ்டிராவினுடைய உத்தவ் தாக்கரே கட்சியினுடைய சிவசேனாவின் மிக முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய நபர் 2 தினங்களுக்கு முன்பு நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் சொல்றாரு, இந்த ராணா என்று சொல்லக்கூடிய நபர் பீகார் தேர்தலை ஒட்டி தேர்தல் வரக்கூடிய காலத்தில் அவர் தூக்கிலிடப்படுவார் என்கிற ஒரு செய்தியை அவர் வெளியிட்டிருக்கிறார். சஞ்சய் ராவத் அதில் இன்னொரு மிக முக்கியமான விஷயத்தை சொல்றார். என்ன அப்படின்னா, இவர் இது இப்போ ராணா இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்டிருக்கிறார் அப்படின்னா RSS காரங்களும் மோடியெல்லாம் சேர்ந்து இதை தங்களுடைய அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்துவதற்கான வாய்ப்புண்டு. ஆனால் இதில் 16 ஆண்டு காலமாக இந்தியாவில் ஆட்சி செய்தவர்களுக்கு பெரும் பங்குண்டு. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் இது முதன் முதலாக இந்த மாதிரி ராணாவை கொண்டு வர வேண்டும் என்கிற ஒரு மிக முக்கியமான முடிவை எடுத்தார்கள். 16 ஆண்டு கால சட்ட போராட்டத்தினுடைய முடிவில் தான் இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்கு. அதனால மோடியோ RSSோ இதில் தங்களுக்கு மட்டுமே பங்கு இருப்பதாக பீற்றிக் கொள்வதில் நியாயமில்லை என்பதாக சஞ்சய் ராவத் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இது புதுசெல்லாம் கிடையாது. 1993 இது போன்ற நிகழ்வுகள் இந்தியாவில் அரங்கேறி இருக்கின்றன அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்றார். கூடுதலாக அவர் சொல்றாரு, மோடிக்கு துணிச்சல் இருந்தால், RSSக்கு துணிச்சல் இருந்தால், இந்தியாவினுடைய இந்திய மக்களுடைய பணங்களை எல்லாம் கொள்ளையடித்து சென்ற குஜராத்தை தந்த பெரும்பாலானவர்கள் குஜராத், நீரவ் மோடி உட்பட பல பேர், ஒரு நீண்ட பட்டியல் இருக்கு. அதில் யாரையாவது ஒருத்தரை கொண்டு வர முடியுமா, இந்தியாவிற்கு கொண்டு வந்து தண்டனை வாங்கி கொடுக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியை சஞ்சய் ராவத் மோடியை பார்த்து RSSஐ பார்த்து கேட்கிறார். இந்த சஞ்சய் ராவத் சாதாரணமான ஆள் இல்லைங்க, RSSே உளவு பார்க்குறவங்க. RSS தான் உங்களுக்கு தெரியும், இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகளுக்குள்ள ஊடுருவி என்ன நடக்குதுன்னு பார்க்கக்கூடிய ஒரு மிக மோசமான ஒரு அமைப்பு. ஆனால் அந்த அமைப்புக்குள்ளேயே என்ன நடக்குது அப்படிங்கிறத துல்லியமாக கணிக்கக்கூடிய, வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு மிக முக்கியமான நபர் சஞ்சய் ராவத். RSSக்குள்ளேயே அவருடைய ஆட்களை வச்சிருக்காங்க. அவர் எவ்வளோ பெரிய ஆள்னு பாருங்களேன். இந்த சஞ்சய் ராவத் சில தினங்களுக்கு முன்பு உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும், 11 வருடமாக ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய மோடி RSS தலைமைச் செயலகத்திற்கு சென்றதே இல்லை.
ஆனால் சமீபத்தில் சென்றார். எதற்காக சென்றார் என்பதை சஞ்சய் ராவத் போட்டு உடைத்தார். எதற்காக சென்றார்? அங்கே போன இடத்துல மோடியை பார்த்து ஆர்எஸ்எஸ்காரன் சொல்லிட்டான், எப்பா நீ தயவு செஞ்சு கிளம்பிரு, செப்டம்பர் மாதம் வரைக்கும் உனக்கு டைமு, அது வரைக்கும் நீ என்ன பண்ணுறியோ, என்ன இது பண்ணுறியோ, என்ன வடை சுடுறியோ, என்ன நாடகத்தை நடத்துறியோ, என்ன வேணால் பண்ணு, அதுக்கப்புறம் நீ கிளம்பியிருப்பா, நீ செஞ்சதெல்லாம் போதும் அப்படின்னு மோடியை கழட்டி விடுறதுக்கு, மோடியை கிளம்புறதுக்காகத்தான் அந்த மீட்டிங்கே நடந்தது அப்படின்னு சஞ்சய் ராவத் ஒரு மிக முக்கியமான செய்தியை வெளியிடுகிறார். ஆர்எஸ்எஸ் கூடாரங்களே நடுங்கிருச்சு. என்னப்பா நாங்கள் விஸ்வகுரு அப்படி இப்படின்னா பில்டப் பண்ணி வச்சிருக்கிறோம், நீ வந்து டப்புன்னு போட்டு உடச்சிட்டா ஒன்றுமே இல்லாமல் பண்ணிட்டே அப்படின்னு ஆர்எஸ்எஸ் ஊடகங்களெல்லாம் நடுங்கியதை நாம் பார்த்தோம். இங்கே இருக்கக்கூடிய தினமலம் என்கிற பத்திரிகை கூட அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்லி அவன் எல்லாம் பதட்டப்பட்டதெல்லாம் நம்ம கண்கூடாக பார்த்தோம். அதனால் சஞ்சய் ராவத் வந்து சாதாரணமான ஆள் கிடையாது. அவர் சொல்கிறதெல்லாமே ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ ஏன் வந்து மோடியும் ஆர்எஸ்எஸும் சேர்ந்து பீகார் சட்டமன்ற தேர்தல் வருவதை ஒட்டி இந்த ராணா என்று சொல்லக்கூடிய நபரை தூக்கிலிட வேண்டும்? அதற்கு மிக முக்கியமான காரணங்கள் இருக்குது. ஏன்னா பீகார் சட்டமன்றத்தில் இன்னைக்கு மிகப்பெரிய கட்சியாக உருவெடுத்திருக்கிறது பாஜக, உங்களுக்கெல்லாம் தெரியும். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் கட்சியை அழித்து, அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் கட்சிகளெல்லாம் அழித்து இன்னைக்கு தனியாக அங்கே வந்திருக்கிறான். இப்போ என்ன அப்படின்னா, அவனுக்கு தனியாக அந்த பீகார் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கணும். நிதிஷ்குமாரோ எவனோ எவனோ எல்லாவனையும் தூக்கி எறிஞ்சிக்கிட்டு நம்ம தனியாக ஆட்சி பொறுப்பில் வரணும். ஆனால் அதற்கான சூழல் பீகாரில் இருக்கான்னா இல்லை. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், நிதிஷ்குமார் பாஜக கூட கூட்டணி வைத்தார் என்பதற்காக ஒரு மிகப்பெரிய புகைச்சல் ஆரம்பத்திலிருந்தே அந்த கட்சிக்குள்ளே இருக்குது. சமீபத்தில் வக்பு வாரிய சட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, இல்லை முஸ்லீம்களுக்கு எதிரான, முஸ்லீம் மக்களுக்கு எதிரான, முஸ்லீம்களுக்கு அநீதி இழைக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான சட்டத்தை ஆர்எஸ்எஸ் மோடி சேர்ந்து கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். இந்த நேரத்தில் இதற்கு எதிராக இப்போ நிதிஷ்குமார் மௌனமாக இருந்து மோடியினுடைய இந்த சட்டத்தை ஆதரித்தார். ஆனால் நிதிஷ்குமாருடைய கட்சியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நபர்கள் ராஜினாமா செய்வது, அந்த கட்சியினுடைய மூத்த தலைவர் ஒருவர் சுப்ரீம் கோர்ட்டில் போய் மோடி கொண்டு வந்த இந்த சட்டம் செல்லாதுன்னு தீர்ப்பளிக்கணும், இந்த சட்டத்துக்கு எதிராக மனு கொடுத்ததெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இது மட்டுமல்ல, நீங்கள் பீகாரில் பார்த்தீங்கன்னா அக்னிவீர் கொண்டு வந்த நேரத்தில் மோடிக்கு எதிராக, ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக எவ்வளோ பெரிய போராட்டம் நடந்தது அப்படின்னு தெரியும். அது இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம், சமீபத்தில் கூட rahul gandhi பீகாருக்கு போயிருந்த போது அவ்வளோ பெரிய கூட்டம், கூட்டம்னா சாதாரண கூட்டம் இல்லை, கூட்டத்தில் இருந்ததெல்லாம் வெள்ளை பனியன் போட்டுக்கிட்டு இளைஞர்களாக இருந்தார்கள். காரணம் என்ன? பீகாரில் இருக்கக்கூடிய மக்கள் மற்ற மாநிலங்களில் சென்று வேலை செய்யக்கூடிய நிலைமைக்கு பீகாருடைய அரசியல் இருக்கிறது. அந்த அளவிற்கு மோசமாக இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு மாநிலத்திலேயே வேலை கிடைக்கல அப்படிங்கிற சூழல் இருக்கு. அதனால rahul gandhi கூட சொன்னார், என்ன சொன்னார்? பீகார் மாநிலத்தில் படித்த இளைஞர்களுக்கு அங்கே அந்த மாநிலத்திலேயே வேலையை உருவாக்குவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்கிற ஒரு மிக முக்கியமான முழக்கத்தை முன்வைத்தார் இல்லையா? இது மட்டுமா? நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மணிப்பூர்ல சங்க பரிவாரங்கள் திட்டமிட்டு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கலவரம் இல்லையா? அது தொடர்பாக மிகப்பெரிய அளவில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் பிரச்சனை வெடிக்க நிதிஷ்குமார் அங்கே இருக்கக்கூடிய பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வந்தார்.
இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் ஒரு பக்கம் என்ன பண்ணுறாங்க, மோடி என்ன பண்ணுறாரு, பட்ஜெட்டில் பீகாருக்கு அதிக நிதியை ஒதுக்கி ஏதாவது பண்ண முடியும்னு பார்க்குறாரு. ஆனால் சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய அறிக்கையின்படி இந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக அங்கே ஒரு பெரிய படு தோல்வியை சந்திக்கும். ஏன்னா மக்கள் அவ்வளோ பெரிய கொதி நிலையில் இருக்கிறாங்க. பாஜக கூட்டணி கட்சி ஆட்சி நடந்துட்டு இருக்கு, அங்கே அமைதி கிடையாது. பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய இடத்துல எந்த இடத்துல அமைதி இருக்கும் இல்லையா? அங்கே ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பதட்டம் இருக்குது. அப்போ அதனால் இப்போ மோடியும் ஆர்எஸ்எஸும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்படி ஒரு திட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் ராணாவை தூக்கிலிடுவதன் மூலமாக இங்கே உடனே ஒரு இவர்களுடைய ஒரு பக்தியை நாடகமாக்கி அதன் மூலம் வாக்கு வங்கியை அறுவடை செய்யலாம் என்பதுதான் இவர்களுடைய திட்டம். ஆனால் அது எதுவும் அங்கே செல்லுபடியாகாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே நமக்கு நல்ல ஞாபகம் இருக்குது இல்லையா? இதே பீகார் தேர்தலில், கடந்த முறை நடைபெற்ற பீகார் தேர்தலில் மோடி போய் அங்கே அழுதார். எப்படி அழுதார்? நம்முடைய இந்திய இராணுவத்தினுடைய உயிர் தியாகத்தை வைத்து வாக்கு வங்கி அரசியல் செஞ்சார் இல்லையா? நம்முடைய இராணுவ வீரர்கள் நம்முடைய நாட்டிற்காக அவர்கள் தியாகம் செய்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? அவர் உயிர் தியாகம் செய்தார்கள், அது போற்றுதலுக்குரியது. ஆனால் அதை தங்களுடைய அரசியலுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு இழிவான அரசியலை சங்க பரிவாரங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். மோடி அங்கே போய் அழுதார். அதில் பீகாரில் இருக்கிறவங்க தான் அதிகமான பேர் இறந்தாங்க அப்படின்லாம் சொல்லி பாருங்களேன், எவ்வளவு மலிவான அரசியலை எல்லாம் மோடி செஞ்சு அந்த பீகாரில் வந்து தன்னுடைய வாக்கு வங்கி அதிகரித்தாருங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். இதே மோடிட்ட நம்ம கேட்க வேண்டியிருக்கு, ஆர்எஸ்எஸ் காரன்ட்ட நம்ம கேட்க வேண்டியது இருக்குது. உங்கள் கவர்னர், நீங்கள் நியமித்த கவர்னர் ஆர்எஸ்எஸ் காரராக இருக்கக்கூடியவர் தான் சொன்னார், இந்திய இராணுவ வீரர்கள் இப்படி சாலை வழி போனால் நாங்கள்லாம் எங்களுக்கு உயிருக்கு பிரச்சனைங்க, ஒரு ஹெலிகாப்டர் கொடுங்க கேட்டால் கொடுக்கல. யார் கொடுக்கல? பாஜக ஆர்எஸ்எஸ் ஆட்சி கொடுக்கல. அதனால் எத்தனை இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டார்கள். இது தொடர்பாக அப்பா மோடி நீங்களும் ராஜ்நாத் சிங்கும் தான், உங்கள் நிர்வாகம் தான் பிரச்சனையாக இருந்தது, அதனால தான் இவ்வளவு இராணுவ வீரர்கள் இறந்து போனாங்க அப்படிங்கிறத சொல்லும்போது உஸ் நீ சத்தம் போடாதேன்னு சொன்னது யார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும் இல்லையா? நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்போது இப்படி ஒரு தந்திரத்தோடு களத்தில் வந்து பீகார் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான திட்டம் நிச்சயமாக பீகார் மக்களால் தோற்கடிக்கப்படும். அதைத்தான் சஞ்சய் ராவத் முன்கூட்டியே சுட்டி காட்டுகிறார். இப்படி ஒரு அரசியலோட வருவாங்க, இப்படி ஒரு நாடகத்தோட, இப்படி ஒரு வடை சுடுறதோட வருவாங்க, கவனமாக இருங்க அப்படின்னு சொல்கிறதே அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் இதுதான். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.